அப்பனே முருகா, செந்தூர்வாள் செல்வ குமரா, வேலெடுத்து வீசி காட்டியவனே, தமிழனின் தனி தேவா, இளமையே எழிலே அமுதமனும் தமிழ் மொழி அழியாது இருக்க இந்த சூனாப்பானாவின் வீரம் உலகமெல்லாம் பரவ அருள் புரிவாய் அப்பனே, அருள் புரிவாய்.
ஈழத்தமிழர்களுக்கு 87,000 ரூபாயில வீடு கட்டி கொடுப்போன்றாங்க. ஒரு வீட்டுக்கு மனச்சான்றோட சொல்லுங்க, கழிவறை கட்டுறதுக்கே 2.5 லட்சம் ஆகுது.
அதெல்லாம் சொல்றது ஒழுங்கா படிக்கணும்னு.
தம்பி சீமான், வீடு இல்லாதவனுக்கு குடிசை கூட அரண்மனைதான். உங்க வசதிக்கு 2.5 லட்ச ரூபாயில கட்டுன கழிப்பறையில தான் ஆய் இருப்பீங்க.
இனிமே படிப்பியா? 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 படிக்கிறேன்.
நான் உங்க அப்பாவுக்கு நினைவிடம் எவ்வளவு எத்தனை கோடியில கட்டினீங்க? குறைஞ்சது 200 கோடி. நீங்க சொன்னது 88 கோடி அப்படின்னாலும்.
தம்பி சீமான், நீயும் முதலமைச்சர் ஆகி சாவு, உனக்கும் கட்டுவாங்க கல்லறை 200 கோடியில.
இங்க வேலை பார்க்க வர இந்திக்காரன்ட்டு அவனோட பேசுறதுக்கு என்ன ஹிந்தி படிக்க சொல்றிய?
இந்தி வேண்டாம்னு தான் தமிழ்நாட்டுல சண்டை நடக்குது. அது யாருடா இந்த சாமான இந்தி படிக்க சொன்னது?
நீங்க எப்படி பானிபூரி சாப்பிடு, அப்படி பானிபூரியை நான் சாப்பிடணுங்கிற அவசியம் என்ன இருக்கு? எப்படின்னு கக்கூஸ் போக முடியும். கக்கூஸ் போறதுக்கெல்லாம அங்க ஒரு மொழி. கழிவறைக்கு முன்னாடி நின்னு காசு நீட்டா திறந்து விட்டுருவான்.
அசிங்கமா கேட்பேன், ரொம்ப பச்சையா இருக்கும்.
நான் வந்து 2016 ஆட்சி எப்படி நடத்துவோம்ல, வேளாண்மைக்கு அதிக முன்னுரிமை கொடுத்து நிறைய செய்திகளை கொடுத்தோம். அதுல இப்ப வந்து தனியா வேளாண்மைக்குன்னு ஒரு நிதிநிலை அறிக்கை சொல்றாங்க.
பார்த்தாலே தெரிகிறது.
தெரிகிறதா?
வந்துட்டாயா வந்துட்டாயா.
அதேதான் இந்த குடும்ப தலைவிக்கு 1000. அப்ப தகுதி கேட்டாங்க, இப்ப அது இல்ல.
சந்தோஷம்.
திட்டங்கள் இருக்கு, நிதி எங்க இருக்கு அப்படின்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி கேட்டிருக்காங்க. திட்டங்களா இருக்கு, நீங்க நிதி எங்க இருக்கு?
ஓஹோ, எனக்கு நிறைய வேலை இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டு வலுக்கட்டாயமா முழுக்கிறேன்.
அதை ஐயாட்டையும் தான் நம்ம அதை ஐயாட்டையும் தான் கேட்கணும். 9.5 லட்சம் கோடி கிட்ட கடனை கொண்டு வந்துட்டீங்க.
பன்னி மேய்க்கிறவன பூரா பக்கத்துல வச்ச பத்தியா, என் புத்திய சப்பல்ஸ்ல அடிக்கிறான்.
மின் கட்டணம் உயர்ந்திருக்கு, மின் கட்டணம் உயர்ந்திருக்கு.
இந்த மின் கட்டண உயர்வுக்கு யார் காரணம்? உதய் என்னும் மின் திட்டத்தை 2015ஆம் ஆண்டு கொண்டு வந்தது ஒன்றிய பாஜக அரசு. அதன்படி தமிழ்நாடு மின் பகிர்மான கழகத்தின் கடனில் 75% தமிழ்நாடு அரசு ஏற்க வேண்டும் என்று கூறப்பட்டது. எடப்பாடி கும்பல் 2017ஆம் ஆண்டு இத்திட்டத்தில் கையெழுத்திட்டு தமிழ்நாட்டு மக்களுக்கும் துரோகம் இழைத்தது. தமிழ்நாடு மின்சார வாரியம் டான்ஜெட்கோவின் கடனில் 75% மாநில அரசு ஏற்றுக்கொண்டால் அவர்கள் அதிக விலை கொடுத்து தனியார் நிறுவனங்களிடமிருந்து மின்சாரத்தை வாங்குவர். இதற்கு வழியமைத்துக் கொடுக்கவே இந்த திட்டத்தை நடைமுறைப்படுத்துகிறது ஒன்றிய பாஜக அரசு என்று இத்திட்டத்தை அன்றே கடுமையாக எதிர்த்தது திமுக. ரூபாய் 30,420 கோடி தமிழ்நாடு அரசின் தலையில் எழுதப்பட்டது. ஆனால் அதை அதிமுக அரசு செலுத்தாமல் தள்ளி போட்டது. இவ்வாறு தள்ளி போட இயலாதபடி இன்று நெருக்கடி கொடுத்து கட்டணத் தொகையை கட்டச் சொல்கிறது ஒன்றிய பாஜக அரசு. அதன் விளைவுதான் இப்போதைய மின்கட்டண உயர்வு.
கரெக்டா அங்கேயே துப்பிட்டானே.
சொத்து வரி உயர்ந்திருக்குது.
சென்னையில் 600 சதுர அடி பரப்பளவு உள்ள குடியிருப்பு கட்டிடத்திற்கு குறைந்தபட்ச சொத்து வரி 810 ரூபாயில் இருந்து 1215 ரூபாயாக உயர்த்தப்பட்டுள்ளது. இதே பரப்பளவு கொண்ட குடியிருப்பு கட்டிடத்திற்கு மும்பையில் குறைந்தபட்ச சொத்து வரி 2257 ரூபாயாகவும், பெங்களூரில் 3464 ரூபாயாகவும், கொல்கத்தாவில் 3510 ரூபாயாகவும், புனேவில் 3924 ரூபாயாகவும் உள்ளது.
எல்லாமே உயர்த்திட்டீங்க. பேருந்து கட்டணத்திலிருந்து எல்லாம் உயர்த்திட்டீங்க.
ஆமா, பேருந்து கட்டண உயர்வுக்கு காரணமே உங்க அப்பன் கேடிதானே.
இவங்க வந்தே 4 லட்சம் கோடி கிட்ட கடன் பட்டிருக்காங்க இந்த 4 ஆண்டுகள். நம்ம என்ன கேட்கிறோம், நீங்க 8.5 லட்சம் கோடியோ 9.5 லட்சம் கோடியோ இந்த கடன் தொகையை வைத்து இந்த நாட்டு மக்களுக்கு நிறைவேற்றப்பட்ட ஒரு நலத்திட்டம்.
எப்படி சார் நீங்க வாங்க, ஒரு வாங்க, ஏன் பயப்படுறீங்க, வாங்க, நான் அடிக்கலாம் மாட்டேன், வாங்க.
தலைநகர்லயே மழைநீர் கழிவுநீர் வழிந்தோட கட்டமைப்பு இல்ல.
மழை பெஞ்சா தண்ணீர் தேங்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு.
என்னடா இந்த இடம் எங்க இருக்கு அப்படின்னு தானே கேக்குறீங்க. இது நம்ம சென்னை இல்லைங்க. கடந்த 25 ஆண்டுகளா பாஜக ஆளக்கூடிய குஜராத் மாநிலம் தான் இது. இன்னைக்கு சென்னை மழை பற்றி பேசக்கூடிய சங்கிகள் மோடி மாடலை பத்தி ஏன் வாயை திறக்கல?
கொஞ்சம் சொல்லேன்பா ஏன்னு.
அதெல்லாம் ரகசியம், சொல்றதுக்கு இல்ல.
கொஞ்சம் சொல்லேன்பா ஏன்னு.
அதான் சொல்றதுக்கு இல்லன்றல்ல.
தடையற்ற மின்சார உற்பத்திக்கு எந்த திட்டம் இல்ல, சாலை வசதி இல்ல.
செருப்பால அடிக்கடா அவனை. செருப்பெல்லாம் வெளிய விட்டோம்னே.
இந்த வாங்கின கடன் ஆகச்சிறந்த மருத்துவ கட்டமைப்பை நான் என் நாட்டு குடிகளுக்கு கொடுத்திருக்கேன். இந்த 8.5 லட்சம் கோடி கடனை வாங்கி இவ்வளவு நாங்க பண்ணியிருக்கோம். இதனால் நிறைவேற்றப்பட்டது என்ன?
சோறு தானே திங்கிற, வேணாம், அசிங்கம் கேட்டுருவேன் பாத்துக்க. அறிவு கெட்டவன, மானம் கெட்டவன.
எல்லாம் தனியாருக்கு தான் தாரை வார்க்கப்படுது. சூரிய ஒளி மின் பூங்காவோ காற்றாலையோ எல்லாம் தனியாருக்கு தான்.
இவனுக முகரக்கட்டையெல்லாம் பார்த்தாக்க அவ்வளவு நல்லவனுக மாதிரி தெரியலையடா.
சார், நீங்க மைண்ட் வாய்ஸ் நினைச்சு சத்தமா பேசிட்டு இருக்கீங்க.
தெருவெங்கும் சாராய கடையில் திறந்து வச்சுட்டு நாட்டு மக்களின் நலன், நலத்திட்டங்கள், சட்டம் ஒழுங்கு என்றெல்லாம் பேசுவது எவ்வளவு வேடிக்கையானது, எவ்வளவு வேதனையானதுங்கிறதை அறிவார்ந்த எனது இன சொந்தங்கள் சிந்திச்சு பார்க்கணும்.
Thank you, thank you. இது என்ன பிரமாதம், இதை விட பெசலைட் ஒண்ணு இருக்கு.
அதிகாரத்துல இல்லாத போதே போராடி மட்டுமே மனுக்களை கொடுத்து மட்டுமே 500 மதுக்கடைகளை மூடி இருக்கிறோம் நாங்க.
டேய், நீ என்ன சிரிக்கிற? அந்த புறம்போக்கு பையல சொன்னா சிரிக்கிறியா?
வந்தவொடனே சாராய கடை இழுத்து மூடிடுவேன். பணம்பால் தென்னம்பால் மூலிகை சாறு குடிச்சு கந்து திறந்து விட்டுருவேன்.
நாம் தமிழர் ஆட்சி அதிகாரம் தான் என்ன சொல்றோம்? இந்த தெரு தெரு திறந்து வச்சிருக்கக்கூடிய மக்களுடைய, குறிப்பாக பெண்களுடைய வாழ்வாதாரத்தையும் வாழ்வியலும் அளிக்கக்கூடிய டாஸ்மாக் கடையில இழுத்து மூடுறோம்.
மாறாக கள்ளுக்கடை நடத்தல, அமிர்தத்தை விற்பனை செய்கின்ற அமிர்த விற்பனையகத்தை நடத்துறோம்னு நாம் தமிழர் கட்சி சொல்லுது.
நான் எதுக்கு பயப்படுற ஆள் கிடையாது. நான் ஏற்கனவே ஒரு மேடையில சொன்னேன், காஞ்ச பூமினாலும் அந்த ராமநாதபுரத்துல எங்க அப்பா 10 ஏக்கர் நிலம் வச்சிருக்கேன். நான் உழுது விளைப்பேன், அதுவும் சரிப்பட்டு வரலையா கரிமூட்டம் போடுவேன், வெட்டி கரிமூட்டம் போட்டு பார்ப்பேன், சரியா வரலையா சாராயங்காட்சி பிழைப்பேன், சாராயங்காட்சி பிழைப்பேன்.
இதுல வேற அம்மா மேல சத்தியம் ஜாதி.
எந்த வழியில நியாயம்னு, எந்த வழியில நியாயம்னு.
தேவி ஒரு என்ன சொல்றது, அதை அது எந்த கணக்குலயுமே சேர்த்துக்க முடியாது. அது 6 மணிக்கு மேல வேற ஒரு உருவமா இருக்கும். அது என்ன சொல்லுது?
மகளிருக்கே 1000 பல லட்சக்கணக்கான பெண்கள் தாலி எடுத்துட்டாங்க. குடிச்சு குடிச்சு கணவனை பறி கொடுத்துட்டு குடும்பத்துல இருக்க தலைவர்களை இழந்துட்டு குடும்பத்தை வழி நடத்துறதுக்கு ஆட்கள் இல்லாம தட்டு கட்டி நிக்குது. எத்தனையோ குடும்பங்கள் நிக்குது.
சாராயங்காட்சி பிழைப்பேன், சாராயங்காட்சி பிழைப்பேன்.
எத்தனையோ பிள்ளைகள் எங்க அப்பா நான் செத்தாவாது பார்த்துட்டு குடிக்கிறதை நிறுத்துவாருன்னு ஒரு கல்லூரிக்கு போன 2ஆம் ஆண்டு படிக்கிற பிள்ளையே மது குடிச்சு இறந்து போற அளவுக்கு நம்ம நாட்டின் நிலைமை. அதிகமா போதைப் பொருட்கள் விற்கிற இடம் பள்ளிக்கூடங்கள், கல்லூரிகள், வழிபாட்டு தலங்கள்.
சும்மா
அமுக்கு டுமுக்கு அமால் டுமால்.
கஞ்சா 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 சாக்லேட் வந்துடுச்சுன்ட்டு.
எனக்கு உன் மேலதான் ஒரு சந்தேகம்.
ஏன் மேலையா?
என்னுடைய உறவினர்கள்லாம் ஆசிரியர்களா இருக்கிறவங்க எனக்கிட்ட கொடுக்குற குற்றச்சாட்டு தான்.
தம்பி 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 தம்பி, இருங்க இருங்க, இந்தாங்க போய் கோட்டை அடிச்சுட்டு படுங்க.
எல்லா பிள்ளைகளும் ஒரு மயக்க நிலையிலே வந்து உட்கார்ந்து இருக்குது. என்னத்தை பாடம் நடத்தி என்ன செய்யுது? அரசுக்கு தெரியாது இதெல்லாம் நடக்குதுன்னு சொல்றதை எப்படி ஏற்கிறது சொல்லுங்க?
ஆமா, தமிழ்நாடு அரசுட்ட அனுமதி வாங்கிக்கிட்டு தானே நீங்க எல்லா அயோக்கியத்தனமும் பண்ணுவீங்க.
அப்ப கல்விக்கு கொடுக்க மாட்டீங்க, மருத்துவத்துக்கு கொடுக்க மாட்டீங்க, போக்குவரத்துக்கு கொடுக்க மாட்டீங்க, குடிநீர் விநியோகம். ஒரு நாட்டின் குடிமக்களுக்கு தவிச்ச வாய்க்கு தண்ணி கொடுக்க முடியல, நீ எதுக்கு அரசுன்னு பேசிக்கிற?
என் தம்பி பேசுற பேச்சுக்கு கைக்கு காப்பில்ல போடணும்.
இது இருக்கு போடுறேன்.
உன் நாட்டு குடிகளுக்கு குடிக்க ஒரு தரமான தண்ணீரை கூட உன்னால கொடுக்க. எங்க தாத்தா காமராஜ் காலத்துல அப்படிதான் போத்தல் அடைச்சு குடிச்சிட்டு இருந்தோமா? வேற எங்க அண்ணா காலத்துல அப்படித்தான் இருந்துச்சா? முதறிங்க ராஜாஜி காலம், பக்தவச்ச காலங்கள்ல தண்ணி இப்படி விற்பனை பொருளா இருந்ததா? தண்ணி மனிதனோட தேவை மட்டுமா? உலக உயிர்களின் உயிர் தேவை இல்லையா?
மனுஷ போலி நோட்டு தயாரிக்கிறான், ஆனா நோட்டு போலி மனுஷனையே தயாரிக்குது.
என்னம்மா நீங்க இப்படி பண்றீங்களாமா?
ரூபாய்க்கான எழுத்துரு ஒரு தேவநாகரி வேணாம் அப்படிங்கறதுக்காக நாங்க ரூபா மாத்திருக்கோம் அப்படிங்கிறாங்க.
தேவநாகரிகம் அது தேவநாகரிக எழுத்த முதல்ல கொண்டு வந்த பெருந்தகையாரு? நீங்க கேள்வி கேட்டீங்க, அண்ணன் பதில் சொன்னல.
மாட்டுப்பலா நல்லா சரி.
இந்த எழுத்தை சேலத்தை சேர்ந்த ஒரு தம்பி, அது தெரியுது, வடமொழி எழுத்து இந்தி, அதை செயல்படுத்தின பெருமகன் யார்?
ஐயோ, அதை நான் எப்படிமா சொல்லுவேன்?
தலைவர் கலைஞர் அவர்கள், அப்படிதானே? இப்ப அதை மாத்தி ரூபாய மாத்த ரூபாய் அப்படின்னு தான் நம்ம அதை பயன்படுத்தி இருக்கோம்.
தமிழ்நாட்டுல ரூபாயை குறிப்பிடுற விதத்துல தமிழ்ல ரூன்னு போட்டா உங்களுக்கு எல்லாம் ஏன் எரியுது?
அதை ரூன்னு மாத்திட்டதுனால என்ன தமிழ் இந்தி ஒளிஞ்சு தமிழ் மீண்டுருச்சா?
அப்ப புரியல.
இப்ப புரியுது, இப்ப புரியுது.
தமிழ் மீட்சிக்கு திடீர்னு தங்கை பிரியா வந்து ஒரு வாரத்துக்குள்ள நீங்க எல்லா விளம்பர பலகையிலையும் தமிழ்ல, நீங்க படம் எடுக்க உங்க நிறுவனத்து பேர்லாம் தமிழ்ல மாத்திடுவீங்களா ஒரே வாரத்துல?
சொல்லுங்க, நீங்க நல்லவரா கெட்டவரா?
முதல்ல தங்கச்சி பிரியா தமிழ்ல தடுமாற்றம் இல்லாம பேசுமா.
நம்ம ஒண்ணு கேட்டா நம்மள அசர வைக்கிற மாதிரி ஒரு பதில் சொல்லுவார் பாரு, அது நமக்கு இங்க புரியாது, வீட்டுக்கு போனா தான் புரியும். சில பேர் பதில் தெரியாமலே பயந்து ஓடி இருக்காங்க.
ஹெவி ரெயின் ஃபால் ஆயிருக்கு அதானே, அப்படித்தானே பேசுறீங்க? தமிழ் பேசவே வரல.
அப்படியா? மின்னல்
ஆத்துல பயிர மாதிரி பயிர போட்டனா பொளந்துரும். டேய், நீ வெளியில வா, உன் கண்ணாடிக்கு நல்லா உடைச்சு உன்னை கண்டமாக்கல.
யாராவது ஒருத்தர் ஒரு 5 நிமிட நேரங்க, 5 நிமிடத்துக்கு தமிழ் பேசுங்க, தடுமாற்றம் இல்லாம பேசுங்க.
மக்கள் நீ ஊருக்கு வாயா, உன்னை வகுந்துதான் மறுவேளை.
முதல்வர் குடும்பத்தில் நடத்துற பள்ளிக்கூடத்துல தமிழ் பேசுனா தண்டம் கட்ட சொல்றீங்களா இல்லையா? உங்கள் பள்ளிக்கூடங்களில் இந்தி பயிற்று பாடமொழியா இருக்கா இல்லையா? ஆங்கிலம் பயிற்று மொழியா இருக்கா இல்லையா?
உங்க வேலை மட்டும் பாக்குறீங்களா? தேவையில்லாதெல்லாம் பேசாதீங்க. கண்ட கண்ட நாய்க்கெல்லாம் நான் பதில் சொல்லணும்னு அவசியம் இல்லை.
தமிழ்ல பெயர் பலகை மாற்றுகிற முயற்சி இன்னைக்கு நேத்து இல்லை. ஐயா தமிழ் குடிமகன் இருக்கும்போது பெருமுயற்சி எடுத்தாரு. அதை நிறுத்தினது நம்ம ஐயா கலைஞர் தான். அதை போய் நிறுத்தினாங்க.
இந்த கதையெல்லாம் என்னிடத்தில் விடாதே கபோதி, போட்டு விடுதே.
எங்கும் தமிழ் எதிலும் தமிழ், வெற்று முழக்கம். வெற்று முழக்கம் தானே. வீழ்வது நாமாக இருந்தாலும் வாழ்வது தமிழாக இருக்கணும். வெற்று முழக்கம்.
இப்படியே பேசிட்டு இருந்தா உனக்கு பைத்தியம் தான்டா பிடிக்கும். பைத்தியம்.
தமிழ்ல கொண்டு வரணும்னா 3ல் 2 மடங்கு தமிழ்லே 1 மடங்கு பொதுமொழி ஆங்கிலத்திலும் எழுதி வைக்க வேண்டும் சட்டம் கொண்டு வந்தார் ஐயா எம்ஜிஆர் அவர்கள். அவர் செயல்படுத்த முடியல, இறந்து போயிட்டார். பிறகு வந்த தலைவர்கள் அதை செயல்படுத்தல. எல்லாமே சும்மா வெற்று கூச்சல், அது சும்மா போட்டு போயிடான். அதனாலதான் அவன் மணக்க வரும் தென்றலிலே குளிரா இல்லை, தோப்பில் நிழலா இல்லை, தனிப்பெரிதாம் துன்பம் இது தமிழகத்தின் தமிழ் தெருவில் தமிழ்தான் இல்லைன்னு பாடி செத்தே போனா எங்க பாவேந்தன் பாரதிதாசன். அது பேசி என்ன இருக்குது?
செம்ம காமெடி பண்ணுவாப்ல.
நான் எங்கடா பண்ணேன்? என்ன வச்சு நீங்க தான்டா காமெடி பண்ணுவீங்க.
உங்க கட்சி தானே காங்கிரஸ் கட்சி, கூட்டணி கட்சி. கர்நாடகால Siddaramaiah no English, only Kannada, only Kannada, this is Karnataka பேசுறாரா இல்ல? இப்படியே பேசுறாரு. அது இந்த தாளை எடுத்து கோப்புகளை புரட்டி போட்டுக்கிட்டே பேசிட்டு இருக்காரு. அங்க நீ இந்தி இந்திங்கிற பாரதிய ஜனதா கட்சியின் மாநில முதலமைச்சர்கள் மகாராஷ்டிராவிலேயே அந்த முதலமைச்சர் சொல்றார் மராட்டியத்துல தான் படிக்கணும், மராட்டியத்துல தேர்வு எழுதணும்ன்ற.
பிற நாட்டுக்கு யாரும் வேலைக்கு போக வேண்டாம், ஊருக்கு உள்ளேயே மாடு மேங்க.
நான் சொல்லல, நல்லா காமெடி பண்ணுவாப்லன்னு.
இங்க வேலை பார்க்க வர இந்திக்காரன்ட்டு அவனோட பேசுறதுக்கு என்ன இந்தி படிக்க சொல்றிய?
இந்தி வேண்டாம்னு தான் தமிழ்நாட்டுல சண்டை நடக்குது. அது யாருடா இந்த சாமான இந்தி படிக்க சொன்னது?
நீங்க எப்படி பானிபூரி சாப்பிடு, அப்படி பானிபூரியை நான் சாப்பிடணுங்கிற அவசியம் என்ன இருக்கு?
லூசுடா, லூசு இல்லனே,
எப்படின்னு கக்கூஸ் போக முடியும்? கக்கூஸ் போறதுக்கெல்லாமா அங்க ஒரு மொழி? கழிவறைக்கு முன்னாடி நின்னு காசு நீட்டா திறந்து விட்டுருவான்.
அசிங்கமா கேட்பேன், ரொம்ப பச்சையா இருக்கும்.
இதெல்லாம் ஒரு எதிர்த்து சண்டை போட ஆள் இல்லை, அதை பேச ஆள் இல்லை. பாரதிய ஜனதா ஆளுகிற மாநிலங்களே அவரவர்கள் மாநில மொழியை படிக்கணும்னு பேசுறாங்க. அதை நம்ம பேச முடியாதா?
அதை பத்திலாம் நீ பேசாத, ஏன்னா நீ ஒரு வெட்டி முண்டம், வீணா போன தண்டம்.
எது செயல்படுத்தி இருக்கிறாங்க? கடந்த நிதிநிலை அறிக்கையில கொடுத்தது எது செயல்பட்டு செயல்பாட்டுக்கு வந்திருக்கு, எது வந்திருக்கு?
மத்தியில ஆட்சி செய்யற உங்க அப்பனை தூக்குனாதான் செயல்படுத்த முடியும்பா.
இதெல்லாம் ஒரு எதிர்த்து சண்டை போட ஆள் இல்லை, அதை பேச ஆள் இல்லை.
என்னன்னா பண்ண சொல்றேன்? எல்லா பக்கமும் வளர்ந்திருக்கிறாயா?
எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன், எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன். This is what I want. Take okay. Crazy bugger. எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன், எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன். ஏய் ஆப்பிள் ஜூஸ் குடா.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா லைக் பண்ண மறக்காதீங்க. அப்படியே உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நீங்க பண்ற ஒவ்வொரு லைக்கும் தான் இந்த வீடியோவை மற்ற நண்பர்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கும். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க.